வணக்கம் அன்பர்களே ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு புரட்டாசி மாத ராசி பலன்கள் முதலில் இந்த புரட்டாசி மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம் அதன்படி கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிசபமனையில் குரு பகவான் அமர்ந்திருக்க மிதனமனையில் செவ்வாய் பகவானும் சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் கன்னிமனையில் வீட்டிருக்க புதன் பகவான் இந்த புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி என்று ஆட்சி வீடு உச்ச வீடு மூலத்திரிகோண வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிமனைக்கு பயிற்சியாக அதே இந்த மாதம் புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று துலாமனைக்கு பயிற்சியாகிறார் அதே போல சுக்ர பகவான் ஆட்சி பலத்துடன் வலிமையாக வீட்டிருக்க இந்த மாதம் அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று சுக்கர பகவான் விருச்சிக மனைக்கு பயிற்சியாகிறார் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் கும்பமனையில ஆட்சி பலம் மூலத் திரிகோண பலம் பெற்று வக்ரநிலையில் அமர்ந்திருக்க ராகு பகவான் மீன மனையிலும் கேது பகவான் கன்னிமனையிலும் பிரவேசிக்கிறார்கள் ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் ஸ்தான பலத்துடன் இருக்குது அதாவது புதன் பகவான் ஆட்சி ஆட்சி வீடு உச்ச வீடு மூலத்திரிகோண வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிமனையிலும் சுக்கிர பகவான் துலா மனையில் ஆட்சி பலம் பெற்றும் சனி பகவான் கும்பமனையில் ஆட்சி பலத்தோடு இரு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை டீட்டெயிலில் நம்ம பார்க்குறோம் அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கன்னிராசி அன்பர்களே இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கின்ற காரணத்தாலும் உங்கள் ராசியிலேயே கேது இருக்கிறதுனால சில குழப்பங்கள் உங்கள் மனதில் ஏற்படுத்தும் ஏன்னா ராசிநாதன் இருக்கார் அல்லவா சில விரைய அமைப்புகள் சில காரியங்கள் தடைகள் கொடுத்து கொண்டிருந்தனவா அது அத்தனையும் இந்த இந்த புரட்டாசி மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் மாறப் போகிறது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லலாம் ஏன்னா உங்கள் ராசிநாதன புதன் பகவான் வலிமை பெற்று உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம் அதாவது ஆட்சி பலம் உச்ச பலம் மூல திரிகோணம் பலயம் பலம் அடையக்கூடிய இந்த மாதத்தில் குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய எதெல்லாம் ஒரு இடைஞ்சலாக இருந்தது எந்தெந்த விஷயத்தில் கொஞ்சம் தடங்கள் தடைகள் தாமதங்கள் கொடுத்து கொண்டிருந்தன ஏன் சில உடல்நல தொந்தரவு கூட கொடுத்திருக்கும் அதை அத்தனையும் விலகக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு நல்ல புத்திசாலித்தனம் மேம்படும் என கன்னி புதன் புதன்ங்கிறது என்ன புத்திசாலித்தனமிக்க ஒரு கிரகம் அறிவு கிரகம் அல்லவா ஞான காரகனோடு சேர்ந்திருக்கிறதுனால ஒரு உள்ளுணர்வு சக்திங்கிறது அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை இப்போது நீங்கள் மற்றவர்களை எளிதாக புரிந்து கொள்வீர்கள் இவர்கள் நல்லவர்கள் இவர்கள் கெட்டவர்கள் இதை செய்தால் நமக்கு நல்லது இதை செய்தால் நமக்கு தீமை என்கின்ற என்று அறியக்கூடிய அந்த உள்ளுணர்வு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய செயல்திறம் எண்ணங்கள் சிந்தனை நல்லதாக நடக்கக்கூடிய தன்மை ஆட்சி பலத்தோடு இருக்கார் இரண்டாம் அதிபதி அதாவது தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்துக் கொடுக்கக்கூடியவன் வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்குரன் வலிமை பெற்று ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால தனம் நன்றாக இருக்கப் போகிறது பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த மாதம் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பக்கூடிய தன்மை என இரண்டாம் அதிபதி வலிமை பெறுகிறார் தனஸ்தானாதிபதி வலிமை பெறுகிறார் சுக்கிரன் கையிருப்பு பணக்காரகன் வலிமை பெறுகிறார் அப்ப என்ன இந்த கனிராசி என்பவர்களுக்கு தனத்தில் எந்த குறையும் இருக்கப்போவதில்லை போவதில்லை ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் உங்கள் பாக்கெட்டில் நிரப்புங்கிறத அமைப்பு குடும்பம் நன்றாக இருக்கப் போகிறது சுக்கிரன் பெண்களால் உங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கப் போகிறது பெண்களால உயர்வு கிடைக்கப் போகிறது உங்க மனைவியின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் உங்களுடைய பேச்சு அழகாக புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் போய் திக்பலத்துடன் வலிமையாக இருக்கார் உங்கள் ராசிநாதனுடைய வீட்டில் அப்போது தைரியம் வீரியம் பெறக்கூடிய தன்மை ஒன்பதாம் இடமான இருந்து குருவினுடைய பார்வையும் கிடைக்கிறது பிரயாணங்களை கொடுக்கும் பிரயாணங்கள் மூலமாக நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு ஊடகவியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்கள் கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை வியாபாரம் நன்றாக இருக்கும் சிறு வியாபாரம் அல்லது பெரு வியாபாரம் எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் நன்றாக இருக்கும் அது குறிப்பாக தரகு கமிஷன் மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் நான்காம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கார் அப்போ பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நல்லது அப்போ நான்காம் இரண்டாம் என்பது என்ன சுகஸ்தானம் தாயை குறிக்கக்கூடிய இடம் தாய் நன்றாக இருக்க போகிறார் இதுவரை தாயை பார்க்க முடியலன்னு இருக்கிறவங்க இந்த மாதம் தாயை போய் பார்க்கக்கூடிய தன்மை அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்று வரக்கூடிய தன்மை தாய் வர்க்கம் ரீதியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு தாயின் சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய தன்மை ஒரு சிலர் வந்து தன்னுடைய ஊரை விட்டு வெளியில சென்று படிப்பதற்கான தன்மைகள் இதெல்லாமே சிறப்பா இருக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தடைபட்டு கொண்டிருந்தது நல்ல படிப்பு படிக்க முடியல படிப்பில் ஒரு குறை இருந்தது குழந்தைகளை நினைத்து வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த கன்னிராசி என்பர்கள் இந்த மாதம் குழந்தைகள் சிறப்பாக வளரக்கூடிய குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்கக்கூடிய தன்மை குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இது ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா குரு பகவான் குழந்தை காரகன் அந்த குழந்தை காரகன் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கின்ற காரணத்தால் நிச்சயமாக குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை ஆறாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார் ஆறில் சனி பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கிறார் அப்போ கடனை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள் இப்ப கடனை அடைச்சு விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும் எதிர்ப்பாளர்கள் கண்டிப்பாக இருக்கும் அந்த எதிர்ப்பாளர்களை பார்த்து கொள்ளலாம் என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற அந்த தன்மை இந்த மாதம் இருக்கும் அதே சமயத்தில் சனி ஆறில் இருக்கிறதுனால உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் சில தொந்தரவுகள் கொடுத்திருந்தாலும் இப்போது ஆஸ்பத்திரிக்கு போய் சரியான டாக்டர் காண்பித்து அது சரி செய்யக்கூடிய அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு ஏழாம் இடத்தில் ராகு இருக்கார் சர்ப்ப கிரகம் இருக்கிறது ஏழில் ராகு லக்னத்தில் ராசியில் கேது இந்த ராகு கேதுக்களினுடைய அந்த சர்ப்ப கிரகங்களுடைய தன்மை இருந்த உங்களுக்கு இப்போ அதிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை இந்த மாதம் ராகுங்கிறது குருவின் வீட்டில் தான் இருக்கார் குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அப்படி ஒன்றும் பெரிய தீமைகளை கொடுக்க போவதில்லை என்ன வெளிநாட்டு நண்பர்களை கொடுப்பார் அந்நிய மதத்தின் நண்பர்களை கொடுப்பார் அவர்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை ராகுங்கிறது வெளிநாட்டு பிரம்மாண்டமான ஒரு கிரகம் அல்லவா வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது ஏன்னா உங்கள் ராசிநாதன் ராகு ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா அப்போ நிச்சயமாக நீங்கள் சமுதாயத்தில் ஒரு ஒரு புள்ளி அதாவது இவர் இது நாள் வரைக்கும் அப்படின்னு தெரியாமல் இருந்தது அல்லவா இப்ப தெரிய வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கண்ணிராசினருக்கு அமையும் எட்டாம் அதிபதி அட்டமாதிபதி போய் பத்தாம் இடத்தில் உட்கார்ந்து பத்தில் உட்கார்ந்த ஒரு வழியை கொடுக்கும் அப்படி என்னாலும் செவ்வாய் திக்பலத்தின இருக்கார் செவ்வாய் திக்பலத்துடன் வலிமையாக இருந்தால் என்ன சீருடை அணிந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தொழில்கள் உங்களுக்கு அமையும் என்ன காவல்துறை சார்ந்த விஷயங்கள் இராணுவம் இதில் எல்லாம் ஒரு நல்ல ஒரு மேம்பாடு கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு அதே சமயத்தில் இந்த ஃபுட் இந்த மாதிரி செய்து கொண்டிருந்தவர்கள் அவர்களுக்கும் நல்ல ஒரு வருவாய் கிடைக்கக்கூடிய அமைப்பு விளையாட்டு துறையில் இருக்கின்றவர்கள் அல்லது விளையாட்டு சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் தயாரிக்கக்கூடிய அல்லது உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் ஆனால் எட்டுக்குரியவன் பத்தில் இருக்கிறதுனால செவ்வாய் இருக்கிறனால கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏதாவது ஒரு விதத்தில் கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்தாலும் பத்தாமது வலிமை பெறுகின்ற மாதம் அதாவது அதிபதியாக இருக்கார்கள் வலிமை பெறக்கூடிய மாதம் ஒன்றும் உங்களை கெடுதல் செய்ய முடியாது கேந்திர அதிபதிகள் என்று சொல்லக்கூடிய குருவும் புதனும் ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொண்டிருக்கிறதுனால நான்கு பிள்ளர்கள் வலுவாக இருக்கின்ற காரணத்தால் உங்களை ஒன்றும் அசைக்க முடியாது நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை எட்டுக்குரியவன் பத்தில் உட்கார்ந்து தொழிலில் ஒரு நல்ல மாற்றங்கள் எதிர்பாராத மாற்றங்கள் திடீர் இடமாற்றம் திடீர் புரமோஷன் இந்த மாதிரி நீங்கள் அதாவது ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் எதிர்பாராத விதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் அந்நிய மதத்தின் மூலமாக நல்லவைகள் வெளிநாட்டு அதாவது வெளிநாட்டில் இருக்கின்றவர்களுக்கு கூட ஒரு சிலருக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாம்பு வழக்கு சார்ந்த விஷயத்தின் நிலுவையில் ஒரு வழியை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா அது திடீர் என்று அது வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும் அப்போ ஒரு எதிர்பாராத மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அதே சமயத்தில் பணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் பண புழக்கம் இருக்கக்கூடிய தன்மை குழந்தைகளால் ஆதாயம் அனுகூலம் கிடைக்கக்கூடிய தன்மை குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருப்பது நல்லது தகப்பன் மூலமாக நல்லவைகள் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள் குழந்தை பாக்கியத்துக்காக தடை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மாதம் அந்த குழந்தை பாக்கியம் கிடைத்து அதன் மூலமாக குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷம் அடையக்கூடிய தன்மைங்கிறதற்கு ஏதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா குரு அஞ்சாம் இடம் குடும்பத்தை பார்த்து வலிமை பெறுவதாலும் அதே சமயத்தில் இரண்டாம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கின்ற காரணத்தாலும் நீங்க அதாவது புதன் உங்க ராசி அதிபதி வலு வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக நீங்கள் நினைத்த சில காரியங்கள் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு கொண்டால் அதாவது இந்த புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதாவது இன்று சுக்ர பகவானுடைய ஜெயந்தி பிறந்த நாள் வருகிறது ஸோ அன்றைய தினம் அதாவது உங்கள் ராசிக்கு சுக்கரன் யார் இரண்டுக்கும் ஒன்பதுக்குரியவன் அல்லவா யாரெல்லாம் தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை குடும்பம் ரீதியாக பிரச்சனை உங்கள் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை உங்கள் பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை தந்தை ரூபத்தில் தந்தை வர்க்கம் ரீதியாக பிரச்சனை சொத்து பிரச்சனை பாக பிரச்சனை கலத்திர பிரச்சனை திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடை ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்கள் அன்றைய தினம் நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கர பகவானை சென்று வழிபடுவது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு துல்லிய பலன் வேணும் உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்க ஜாதகத்தில் இப்ப என்ன தசா புத்தி அந்தரம் சூச்சமம் நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி அதாவது இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் திருமணம் தடைப்பட்டுக் கொண்டே இருக்கிறது எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் வருகிறது ஒரு எனக்கு கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் அதாவது உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பர்

வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கின்ற பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்